பிரியமான சகோதரனே, சகோதரியே, விசுவாசம் ஜெயிக்கும். ஏனென்றால் விசுவாசம் உலகத்தையே ஜெயித்துரும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் உங்களோட தீர்க்க தரிசனமா பேசுறார். ஒன்று யோவான் ஐந்து நான்கு, தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். ஒரு ஜெயிக்கிற விசுவாசத்தை உங்களுக்குள்ள வைக்க விரும்புகிறார். ஆனால் நன்று ஆனால் இன்னைக்கு நம்மகிட்ட என்ன விசுவாசம் இருக்குன்னா, தோக்கிற விசுவாசம் இருக்கு. பார்க்கும்போதெல்லாம், வெளிப்படையாக பார்க்கும்போதெல்லாம் பயங்கர விசுவாசம். ஆனால் அந்த காரியம் நடக்குமா, நடக்காதா, இது வருமா, இது வராதா, இந்த சூழ்நிலைகள் எனக்கு கைகூடி வருமா, இல்லைன்னா நடக்காமலே போயிருமா, இல்லைன்னா ஆண்டவரை விசுவாசிக்கிறேன், ஆனால் அந்த மனுஷன் மேலேயும் கொஞ்சம் நம்பிக்கை வைக்கிறேன், ஆண்டவரை தான் முழுசாக நம்புகிறேன், ஆனால் அந்த பேங்க்ல லோன் கிடைக்குமான்னு பார்ப்போம், ஆண்டவரை தான் நான் நம்புகிறேன், அவரை நான் நூற்றுக்கு நூறு விசுவாசிக்கேன், ஆனால் டாக்டர்கள் ஏதாவது ஒரு மருந்து மாத்திரை கொடுத்து இந்த வியாதியை சரி பண்ணிட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி நம்முடைய விசுவாசம் அது தோக்குறதுக்கு காரணமே அவிசுவாசம்தான். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, ஒரு காரியத்தை என்னிடத்துல நீ விசுவாசமா வச்சுட்டியா மகளே மகனே, அதுல நீ நிலைச்சு நின்று அந்த விசுவாசம் ஜெயிக்கும், உங்களை நடத்தும், உங்களை வாழ வைக்கும்னு ஆண்டவர் நீங்க உன்னை பார்த்து, சகோதரி உன்னை பார்த்தான் தீர்க்க தரிசனமா என்னோடு பேசிக் கொண்டிருக்கிறார்.